வணக்கம். Sri pappathi amman jothidam. இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, ஜாதகப்படி ஒருவருக்கு எப்போது திருமணம் நடக்கும்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் லக்கணத்திற்கு ஏழாம் இடம் என்பது கணவர் அல்லது மனைவி குறிக்கக்கூடிய பாவகம். ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஏழாம் இடத்து அதிபதி ப்ளஸ் பொதுவான கலத்திர கார கிரகமான சுக்கிர பகவான், இந்த இரண்டு கிரகம் தான் ஒரு ஜாதகருக்கு திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டும். ஒருவருக்கு எப்போது திருமணம் நடக்கும்னு சொல்லி பார்க்கும்போது ஏழாம் இடத்து அதிபதி தசை, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக தசை, ஏழாம் இடத்து அதிபதியோட சேர்க்கை பெற்ற கிரக தசை நடக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் நடக்கும். அல்லது அவங்க ஜாதகத்தில் லக்ன அதிபதி தசை, இரண்டாம் இடத்து அதிபதி தசை, நான்காம் இடத்து அதிபதி தசை, ஐந்தாம் இடத்து அதிபதி தசை, ஏழாம் இடத்து அதிபதி தசை, ஒன்பதாம் இடத்து அதிபதி தசை, 11ஆம் இடத்து அதிபதி தசை, 12ஆம் இடத்து அதிபதி தசைகள், அதாவது இந்த ஸ்தான அதிபதிகள் கெட்டு போகாமல் சுபத்துவமாக இருந்து தசை நடத்தும் போது அந்த ஜாதகருக்கு வந்து திருமணத்தை நடத்தி வைக்கும். அல்லது பொதுவாக சுபகிரகம் சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், பாவங்களும் சேர்க்கை பெறாத புதன், இந்த சுபகிரக திசைகள் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் நடத்தி வைக்கும். அடுத்து திருமணம் நடக்க குருபலம் அவசியம்னு சொல்லுவாங்க. குருபலம் என்பது உங்கள் ராசிக்கு கோச்சாரத்தில் குரு பகவான் ராசிக்கு 2, 5, 7, 9, 11ஆம் இடம். அது உங்கள் ராசிக்கு கோச்சாரத்தில் குரு பகவான் 2, 5, 7, 9, 11ஆம் இடத்துக்கு வரும்போது குருபலம் வருதுன்னு சொல்லுவாங்க. இந்த குருபலம் ஒன்று மட்டுமே பத்தாது திருமணத்தை நடத்தி வைக்க. ஒரு யோகமான தசை நடந்தால் தான் திருமணத்தை நடத்தி வைக்கும். ஒரு அவயோக தசை, பாவகிரக தசை நடக்கிறப்ப திருமணத்தை நடத்தி வைக்காது. அதாவது உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த மேலே உள்ள 1, 2, 4, 5, 7, 9, 11, 12ஆம் இடத்த அதிபதி தசைகள் சுபத்தமாக இருந்து தசை நடத்தும் போது கரெக்டாக அந்த வருடத்தில் இந்த குருபலம் வரும்போது உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பார். பாவகிரக தசை, அவயவ தசை நடக்கக்கூடிய காலகட்டத்தில் எத்தனை குருபலம் வந்தாலும் சரி திருமணத்தை நடத்தி வைக்க மாட்டாங்க. யோகமான தசை நடந்து கரெக்டாக அந்த குருபலம் வரும்போது மட்டுமே திருமணம் உங்களுக்கு நடைபெறும். அதுக்கடுத்து உங்கள் ஜாதகத்தில் 1, 2, 7, 8 இந்த 4 ஸ்தானத்தில் சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற பாவகங்கள் பார்த்தாலும் சரி, இந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு திருமணம் வந்து இளமையான காலத்தில் நடக்காது. திருமணம் வந்து காலதாமதமாக திருமணம் நடக்கும். அதாவது ஒரு 30 வயசு மேலே திருமணம் நடக்கும். 30 வயது. அவங்க ஜாதகத்தில் லக்கணம், இரண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், இந்த 4 ஸ்தானத்தில் சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற பாவகங்கள் தொடர்பு கொள்ளும்போது உங்களுக்கு வந்து இது இளமையான காலத்தில் திருமணம் நடக்காது. அந்த சமயத்தில் உங்களுக்கு எத்தனை குருபலம் இருந்தாலும் சரி திருமணத்தை நடத்தி வைக்க மாட்டார். உங்களுக்கு 30 வயசு மேலே தான் திருமணம் நடக்கும். கரெக்டாக 30 வயசு மேலே இது போன்ற யோகமான தசை நடந்து உங்களுக்கு கரெக்டாக குருபலம் நடக்கும்போது உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பார்.